வணக்கம், வாழ்க வளமுடன், பரிபூரணம். இன்று ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவை பார்க்க இருக்கிறோம். நிறைய நண்பர்கள் அடியனிடம் தொடர்பு கொண்டு, ஐயா நிறைய தொழில் பண்றோம், வியாபாரமே நடக்க மாட்டேங்குது, குடும்பத்துல ஒரு மன நிம்மதி இல்லை, தொழில்ல வந்து நிறைய போட்டிகள், நான் நிறைய முதலீடு போடுறேன், அந்த முதலீடுல நான் அசலை எடுக்கிறதே ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. நான் ஒரு ஹோட்டல் வச்சிருக்கேன், அந்த ஹோட்டல்ல வியாபாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போடுற முதல்ல வேலையை செய்யக்கூடிய ஆட்களுக்கு கூட என்னால பணம் கொடுக்க முடியல, அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை, நெருக்கடி ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கோசரம் நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்க்கிறப்ப சித்தர்களோட ஓலைச்சுவடி ரகசிய முறையில ஒரு அற்புதமான ஒரு எந்திரத்தை இன்னைக்கு உங்களுக்கு இந்த வியாபார வசியத்துக்கு, ரெண்டாவது தொழில் செய்யக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இது பயன்படும். அதே போல சினிமா துறையில இருக்கக்கூடிய ஆட்கள் நல்ல மிகப்பெரிய லைன்ல சினிமால நான் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு துறையில வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 1 வரணும் அப்படின்னா அதுக்கும் இந்த எந்திரம் வேலை செய்யும். அதே போல ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங் துறையில வேலை பார்க்கிறவர்களுக்கும் இந்த எந்திரம் வந்து பாத்தீங்கன்னா அற்புதமா வேலை செய்யும். இது முறைப்படி சித்தர்கள் கூறிய முறைப்படி அந்த நேரத்துல நாம கைப்பட எழுதி அதை வந்து பாத்தீங்கன்னா சாப நிவர்த்தி பண்ணி, எந்திர சாப நிவர்த்தி பண்ணி அதுக்கப்புறம் மந்திர ஒரு கொடுத்து மக்களுக்கு கொடுக்கிறோம். இப்ப இந்த எந்திரம் எச்சினியோட வசிய எந்திரம். இந்த எச்சினிங்கிற தேவதை, எச்சினியில வந்து பல வகையான எச்சினி இருக்கு. இப்ப கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எச்சினி முறையில எழுதப்பட்ட எந்திரம் இது வந்து மறைக்கப்பட்ட ரகசியம். இத நீங்க முழுமையா எங்கட போன்ல தொடர்பு கொண்டு பேசுறப்ப இதற்கான விளக்கங்கள், இந்த எந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும், இந்த எந்திரத்தோட பூஜை முறை என்ன, இந்த எந்திரத்துக்கு என்ன மந்திரங்கள் சொல்லணும், எந்தெந்த நேரத்தில் இந்த எந்திரத்தை பயன்படுத்தி நம்ம பிரயோகம் பண்ணணும், எல்லா ரகசியமும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். முழுக்க முழுக்க நம்ம ஆன்மீக சேவை மையத்துல முழுக்க முழுக்க மக்கள் நன்மைக்கு மட்டுமே நாம செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே மக்கள் நன்மைக்கு மட்டுமே. இந்த எச்சினி எந்திரம் தொழில் பண்றீங்க, அந்த இடத்துல வச்சு தினம்தோறும் தூப தீபம் காட்டி அதுக்கு உண்டான ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வைத்து நீங்க பூஜித்தீங்கன்னு வச்சீங்க, தொழில் நல்லபடியா அமோகமாக நடக்கும். தொழில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனை நீக்கி உங்களுக்கு செல்வ செழிப்பை கொடுக்கும். ஒரு ரியல் எஸ்டேட் துறை, கட்டுமான துறையில நான் இருக்கிறேன், என்னோட ஆபீஸ்க்கு வாடிக்கையாளரே வரமாட்டேங்கிறாங்க சாமி, நான் வந்து பாத்தீங்கன்னா மற்ற இடத்தோட நான் வந்து பாத்தீங்கன்னா விலை குறைவா கொடுக்குறேன், என்னோட வீட்டு மனையை கொடுக்குறேன், வீடு கம்மியா விலையா கட்டி கொடுக்குறேன், வீடு விற்கிறேன் அப்படிங்கிற நபர்களுக்கு இந்த எந்திரத்தை வச்சு நீங்க பூஜை பண்ணீங்கன்னா வாடிக்கையாளர் உங்களுக்கு வசியத்தை பண்ணி ஈர்த்து கொடுக்கும் இந்த எந்திரம். அந்த அளவு அற்புதமா வேலை செய்யும். குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் இந்த எந்திரம் அற்புதமா வேலை செய்யும். தொழிலில் இருக்கக்கூடிய சகலவிதமான தடைகளை நீக்கி பண வரவையும் வசியத்தையும் மோகனத்தையும் ஆக்கர்ஷணத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரம். இந்த எந்திரத்தை தான் நீங்க பேக்ட்ராப்ல பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த எந்திரம் தேவைப்படும் அன்பர்கள் கீழ்கண்ட எண்ணில தொடர்பு கொண்டு என்கிட்ட நேரடியாக பேசுனீங்கன்னா இதுக்கான எல்லா விளக்கங்களும் கொடுக்கப்படும். வாங்கி பயன்படுங்கள். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நிறைய அன்பர்கள் கொடுத்துருக்கேன். அனைவரும் நல்ல அற்புதமாக, ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, ஐஸ்வர்யமாக இருக்கிறாங்க. நீங்களும் இந்த எந்திரத்தை பயன்படுத்தி மேல் மேலும் வாழ்வில் அனைத்து சுபிட்சமும் பெற்று எச்சினி தாயோட அருளாலும் காளித்தாய் அருளாலும் சிவபெருமானோட அருளாலும் எல்லா வளமும் கிடைத்து வாழ வாழ்த்துகிறேன். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. ஓம் ஸ்ரீம் நற்பவியே நமோ நம.
தொடர்புக்கு கருங்காலி ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ சேலம் சித்தர் அவர்கள். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தபோவனம், ஸ்ரீ நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம், எண் 71, கம்பர் தெரு, சுப்பிரமணிய நகர், சேலம். செல் 9442781361. மற்றொரு எண் 8608691944.